ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எல்லாராலையும் ஈஸியாக சொல்ல முடியும், நான் இத்தனை வருஷம் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு ஆண்டவரோட கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் ஆண்டவருக்காக என்ன செய்தீங்க அப்படின்னு கேட்டால் நம்மளால் பதிலே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சில சமயம் நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்டவர் தானங்க நமக்கு உயிர் கொடுத்துருக்கிறாரு, நமக்கு எல்லா தேவையும் சந்திச்சிருக்கிறாரு. நான் ஆண்டவர்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் இப்போ நான் ஆண்டவருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஆண்டவர் என்னை எவ்வளோ வீடு, காரு, பணம்னு சொல்லி எவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு செய்ததை மட்டும்தான் சொல்லுவோமே தவிர அதுக்கு பதிலாக ஆண்டவருக்காக நாம் என்ன செய்தோம் அப்படின்னு கேட்டால் நம்மக்கிட்ட ஒரு பதிலும் இருக்காது. இதுக்கு தான் வேதத்தில் சொல்லுது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு. ஆமாங்க, நம்மளை ஆண்டவர் பச்சையான ஒரு அத்திமரம் போல் ஆண்டவர் நம்மளை உருவாக்கியிருக்கிறாரு. ஆண்டவர் இப்படி தான் ஒரு தடவை வழியருக நடந்து போகும்போது அந்த பச்சையான அத்தி மரத்தில் பார்த்து தேடுறாரு, இதில் ஏதாவது கனி இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா எந்த கனியுமே இல்லை. உடனே அவர் சொல்கிறாரு, இந்த மரம் இதுக்கு மேலே இது கனி கொடுக்காது அப்படின்னு சொல்லி அதை வந்து சபிச்சிடுறாரு. உடனே அந்த மரம் மறுநாள் பார்த்தா அது காஞ்சு பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளை பசுமையாக வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம பசுமையை பெற்றுக்கொண்டு பார்க்க அழகாக கனி கொடுக்குறவங்க மாதிரி இருந்து கனி கொடுக்காம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையையும் ஆண்டவர் சபிச்சிருவார். வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது எத்தனை வருஷமாக ஆயிருக்கலாம், ஆனால் நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருந்தோம் அப்படின்னா கடவுளுடைய ராஜ்யம் நமக்குள்ளே செயல்படும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கே ஆண்டவர் விரும்புகிற கனியை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம் போயிடும். ஸோ இனி வருகிற நாட்களில் கனி கொடுக்குற பிள்ளைங்களாக இருப்போம். Thank you. God bless you.